ரொம்ப அதிகவனமாக கடந்து வந்துடணும் இந்த காலத்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு அதிசாரத்தில் கடகத்திற்கு வந்து 8ஆம் இடத்தில் உச்சமாகிறார். அப்போ 8ஆம் இடத்தில் உச்சமாகும் பொழுது 8ஆம் இடம் தான் வம்பு, வழக்கு, வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் தரும். அவர் அங்கிருந்து 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியையும் பார்ப்பாரு 9ஆம் பார்வையார். அப்போ எந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துல தான் தீர்வு தரணும் அப்படின்றது இருக்கு. அப்போ இந்த காலகட்டம் 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு உச்சமாகி நம்மளுக்கு அதற்கப்புறமா வந்து அவர் வக்ரம் ஆவார். வக்ரமாகும்பொழுது நம்மளுக்கு வந்து என்ன சொல்ல, ஒரு சில நல்ல மாற்றங்களையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு தொழிலை ஒரு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், பணி மாற்றம், நல்ல ஒரு வருவாய், ஒரு வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும் செய்யணுன்ற ஒரு விஷயங்களையும் அவர் வந்து செய்து கொடுப்பார்னு சொல்லலாம். ஒரு தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி அவர் 8ஆம் இடத்தில் உச்சமானாலும் ஒரு சில நன்மைகளையும் செய்து கொடுத்துருவார். சனி ஏற்கனவே வக்ரமாகி அவர் வந்து கொஞ்சம் தாக்கத்தை குறைத்தாலுமே ஏதாவது ஒரு சில தடை தாமதங்கள்லாம் ஏற்பட்டு கொண்டிருந்தது, ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காம இருந்தது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த 8ஆம் இடம் தான். அதனால ஒரு சில யோகங்களும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் வக்ரமாகி அவர் திருப்பி மிதுனத்திற்கு செல்லும் பொழுது நம்ம இது பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஒரு வேகம், கோபம் இதனால் வந்து நம்ம அவசர அவசரமாக செயல்பட்டு ஒரு தவறான முடிவுகளை எடுத்துடக்கூடாது. அனைத்து வகையிலையுமே பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு செயல்படணும். இந்த காலகட்டம் குரு உச்சமாகி உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. அப்போ விரயம் உண்டாயிடுச்சு. அப்போ தொழிலில் இது வரைக்கும் இருந்த ஒரு கஷ்டம், வேலை பளு இதையெல்லாம் தாண்டி அலைச்சல் திருச்சலோடு வேலை பார்க்குறது, ஒரு ரொம்ப தூரத்துக்கு வந்து பணி மாற்றம் கிடைக்கிறது, எதனா ஒரு விஷயம் நடந்தால் கூட அதில் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருப்பது, ஒரு முதலீடுகளை செய்து கொள்வது, நல்லா வந்து கையிருப்பு பணம் குறையிற மாதிரி எதனா சூழல்கள் திடீர் திடீர் செலவுகள் உருவாவது, இதிலெல்லாம் கூடுதல் கவனம் தேவை. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு 18ஆம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை 7:17 மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் 11ஆம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் 4 வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு 5ஆம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு 25 டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு 95 நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால 12 ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அடையவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு அதிசாரமும் வக்ரமும் இவங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகவனமாக கடந்து வந்துடணும் இந்த காலத்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு அதிசாரத்தில் கடகத்திற்கு வந்து 8ஆம் இடத்தில் உச்சமாகிறார். அப்போ 8ஆம் இடத்தில் உச்சமாகும் பொழுது 8ஆம் இடம் தான் வம்பு, வழக்கு, வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் தரும். அவர் அங்கிருந்து 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியையும் பார்ப்பாரு 9ஆம் பார்வையார். அப்போ எந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துல தான் தீர்வு தரணும் அப்படின்றதுக்கு கோட்பாட்டுக்கிணங்க. ஏற்கனவே தனுசு ராசியாக இருந்தால் அப்போ சந்திரன் இங்கே இருப்பார், குரு அங்கே இருப்பார். இதுவும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக அமையும் பரிவர்த்தனை என்ற முறையில். அப்போ இந்த காலகட்டம் 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு உச்சமாகி நம்மளுக்கு அதற்கப்புறமா வந்து அவர் வக்ரம் ஆவார். வக்ரம் ஆகும்பொழுது நம்மளுக்கு வந்து என்ன சொல்ல, ஒரு சில நல்ல மாற்றங்களையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு தொழிலை ஒரு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், பணி மாற்றம், நல்ல ஒரு வருவாய், ஒரு வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும் செய்யணுன்ற ஒரு விஷயங்களையும் அவர் வந்து செய்து கொடுப்பார்னு சொல்லலாம். ஒரு தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்கும்போது, தசாபுத்தி சிறப்பு இல்லையா, நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, குடும்ப உறவுகளில், உடல் ஆரோக்கியத்தில், தாய் வழி உறவுல, அதே போல் ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வண்டி, வீடு இதெல்லாம் வாங்கும்பொழுது நம்ம பேரில் இப்போ வாங்குறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடணும். அதே போல் அதை வாங்கும்போது இருக்கக்கூடிய தஸ்தாவேஜுகள் எல்லாம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். முதலீடுகள் செய்து கொள்வதை இந்த காலகட்டம் வந்து தவிர்த்து கொள்ளணும். புதிய விஷயங்களை மேற்கொள்வது, புதிய பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, அதில் வந்து நம்ம பணத்தை முதலீடு போடுவது, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அவேராக இருக்கணும். மற்றபடி அவர் 8ஆம் இடத்தில் உச்சமானாலும் ஒரு சில நன்மைகளையும் செய்து கொடுத்துருவார். சனி ஏற்கனவே வக்ரமாகி அவர் வந்து கொஞ்சம் தாக்கத்தை குறைத்தாலுமே ஏதாவது ஒரு சில தடை தாமதங்கள்லாம் ஏற்பட்டு கொண்டிருந்தது, ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காம இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த 8ஆம் இடம் தான். அதனால ஒரு சில யோகங்களும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் வக்ரமாகி அவர் திருப்பி மிதுனத்திற்கு செல்லும் பொழுது நம்ம இது பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஒரு வேகம், கோபம் இதனால் வந்து நம்ம அவசர அவசரமாக செயல்பட்டு ஒரு தவறான முடிவுகளை எடுத்துடக்கூடாது. அனைத்து வகையிலையுமே பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு செயல்படணும். அப்போ தொழில் விஷயங்களில் ஒருத்தருக்கு பணம் கொடுக்கல் வாங்கல, அதே போல் நம்ம வந்து ஒரு வாய் வார்த்தை விடுறதுல, நம்மளை வந்து வெளிக்காட்டிக்கிறதுல, இந்த விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் தேவை. எதுல நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு கோவப்படுத்த வைக்கும், நம்மளை வந்து ஒரு ட்ரிகர் பண்ணிவிடும். இதெல்லாம் வந்து இப்போ நேரம் வந்து நம்மளுக்கு ஏன்னா வக்கரமாகி ராசியை பார்க்குறார். அப்போ எரிச்சல், ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல், ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் நம்மளுடைய முயற்சிகளை தடுக்கும், எடுத்த முயற்சியிலேருந்து பின்வாங்க வைக்கும். அதே போல் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மனோபலம் குறைஞ்சிரும்.
4ஆம் இடம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மனோபலம், தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு ஸ்ட்ரென்த்து இதை தான் கொடுக்கறது. அந்த இடத்துல சனி வக்ரமாகி கொஞ்சம் பிரச்சனை குறைவாக இருக்குது. இப்போ இவர் வக்ரமாகி இங்கே பார்க்கும்பொழுது அவர் 4க்கு உரியவரும். அப்போ அந்த இடத்துல வரும்போது அவர் கொஞ்சம் வீக் ஆகும்பொழுது நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஒரு விஷயம்லாம் ஒரு பாதி சாதகமாக நடக்கும், பாதி வந்து இழுபறியாக இருக்கும். ஒரு பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல ஒரு 1 லட்ச ரூபா வரணும்னா அந்த இடத்துல நம்மளுக்கு 25,000 தான் கையில் கிடைக்கும். அப்போ எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்று ஆகும். அப்போ இந்த காலகட்டம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பெண்களாக இருக்கும்பொழுது கணவர் வீட்டார் புகுந்த வீட்டாரோட ஒரு நல்லிணக்கத்தோடு இருப்பது, உங்களை வெளிப்படுத்திக்குவது, உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பக்குவமாக வச்சுக்கொள்வது, மேரேஜ் லைஃபு, பர்சனல் லைஃப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஜாபு, கெரியரில், பிஸ்னஸில் அதிரடியாக தடாலடியாக முடிவெடுத்துடக்கூடாது. ஒரு விஷயத்துக்கு ஒரு பிளானோட நிறுத்த மாட்டீங்க, 4 பிளான் போடுவீங்க. ஒன்று முடித்தோன்னா ஒன்று போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக இது வரைக்கும் வந்து ஒரு வேலை செய்கிறேன்னா ஒரு பொறுமையாக செஞ்சால் நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி ஒரு டைம் பாக்ஸ் பண்ணி சிறப்பாக செய்வோம். இல்லை இது வந்து நாளைக்கே முடியணும் போது வேக வேகமாக செய்யும்பொழுது அங்கே நம்மளுக்கு சில தவறுகள்லாம் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரிலாம் எதுவும் ஏற்படாமல் ரொம்ப கவனமாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு எதுவும் ஒரு போக முடியல, ஒரு முடிவெடுக்க தெரியலன்னா அமைதியாக விட்டணும், இல்லை அந்த விஷயத்தை விட்டு கடந்து வந்துடணும். அப்படி இல்லையா அதில் அனுபவம் வாய்ந்தவங்க யார் ஆலோசனையாவது கேட்டு முடிவெடுப்பது சிறப்பு. அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்தில் உடல்நிலையில் எப்போ நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கக்கூடிய தனுசு நல்லா ஒரு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் குரு உச்சமாகி உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. அப்போ விரயம் உண்டாயிடுச்சு. அப்போ தொழிலில் இது வரைக்கும் இருந்த ஒரு கஷ்டம், வேலை பளு இதையெல்லாம் தாண்டி அலைச்சல் திருச்சலோடு வேலை பார்க்குறது, ஒரு ரொம்ப தூரத்துக்கு வந்து பணி மாற்றம் கிடைக்கிறது, எதனா ஒரு விஷயம் நடந்தால் கூட அதில் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருப்பது, ஒரு முதலீடுகளை செய்து கொள்வது, நல்லா வந்து கையிருப்பு பணம் குறையிற மாதிரி எதனா சூழல்கள் திடீர் திடீர் செலவுகள் உருவாகுது, இதிலெல்லாம் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் இப்போ உங்கள் பேரில் எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வைப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மிதுனத்துக்கு இது வகத்தோடையே அப்படியே டிரான்சிட்டில் போயிடும். இப்போ 7ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு ராசியும் பார்த்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த லாபத்தின் அளவையும் குறைச்சிரும். அதே போல் நம்மளுக்கு வந்து போடக்கூடிய முயற்சிகளில் இன்னும் 2-3 தடவை வந்து அலைச்சல் திருச்சலோடு இழுபறியாக பாதி அது ஒரு முழு மன திருப்தி இருக்காது. இந்த காலகட்டம் தனுசு வந்து கொஞ்சம் பொறுமையாக ஒரு அக்ரெசிவாக இல்லாமல் ஒரு காமாக செயல்பட்டுச்சுன்னா நம்ம இதில் வந்து ஒரு ஆற போட்டு செய்வோம். ஒரு தடவை போவீங்க, அந்த விஷயம் முடியாது, உடனே விட்டுறக்கூடாது, திருப்பி ஒரு வாரம் கழித்து போகணும். போன பிறகு அந்த விஷயம் வந்து முடியக்கூடிய சூழல் இருக்கும். அப்படி இல்லைன்னா விட்டுடுங்க, அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து தானாகவே நடைபெறும். இப்போ இந்த காலகட்டம் தொழில் இடமாற்றம், புதுசாக தொடங்குறது, அதே போல் உங்கள் பர்சனல் லைஃபு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பில், அதே போல் வண்டி வாகனம் வாங்குறதுலலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ட்ராவலிங்லேயும் கொஞ்சம் கூடுதல் தேவை. சகோதர உறவுகள் கிட்ட, அதே போல் நெருங்கிய சொந்த பந்தங்கள் உறவுகள் கிட்டலாம் இந்த வாய் வார்த்தை, ஆர்கியூமெண்ட்டு இதெல்லாம் வந்து கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, தேவைக்கு மட்டும் பேசுங்க. உங்கள் சிந்தனை செயல் இதெல்லாம் வந்து உங்கள் தொழிலை பற்றியும் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே இருக்கட்டும். மற்றபடி தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது தனுசிற்கு மிக சிறப்பு. இந்த காலகட்டங்களில் இறை வழிபாட்டோடு தனுசு கடந்து வந்துடணும். ஏதாவது காரியம் நடக்கணும் செய்யணீங்கன்னா ஆத்மார்த்தமான இறை வழிபாடு வச்சுக்கோங்க. வள்ளலின் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் தான் வள்ளல், குருவாகவே திகழ்கிறார். அவர் சம்ஹாரமூர்த்தி. இந்த இக்கட்டான இந்த எட்டில் குரு வந்து உச்சமாகி நமக்கு வந்து ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு செலவு ஒரு சூழல்லாம் உருவாக்குனா கூட அதையெல்லாம் தடுத்து தகர்த்து தடம் பதிக்க வைக்கிறதுக்கு இவர் தான் உதவ போறார். தனுசு தடம் பதிக்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இக்கட்டான சூழலில் வரக்கூடிய அசம்பாவிதங்கள் எல்லாம் தகர்த்து தடைத்திருந்து தடம் பதிக்கிறதுக்கு வள்ளலுடைய வழிபாடு. அது 21 நாள் ஒரு கடுமையான தவம்னு சொல்லலாம். அந்த சந்த சஷ்டிக்கு முன்னாடி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து விரதம் இருந்து வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை தனுசு பெற்றுக்கொள்ளும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக மொத்தத்தில் இந்த குரு இந்த அதிசாரமும் வக்ரமும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டால் அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். 12 ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு 21 நாள், நம்மளுக்கு 8ஆம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் 8லேருந்து அக்டோபர் 28 வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்னி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். 2 நல்லெண்ணெய், 2 இழுப்ப எண்ணெய், 2 நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை 2 வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் சொல்லியிருக்க பலன்கள்லாம் 30% ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.